ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெய்சங்கர் நடித்த பனிரெண்டு வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் நடித்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களை ஒவ்வொரு வருட வாரியாக இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நீ குழந்தையும் தெய்வமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இரு வல்லவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் யார் நீ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வல்லவன் ஒருவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பட்டணத்தில் பூதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அக்கா தங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வீட்டுக்கு வீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நூற்றுக்கு நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குலமா குணமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சினிமா பைத்தியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாலாபிஷேகம். இந்த பனிரெண்டு படங்களும் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த பொழுது நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இதற்கு பிறகு ஜெய்சங்கர் ஒரு சில படங்களில்தான் கதாநாயகனாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முரட்டுக்காளை படத்திற்கு பிறகு மற்ற கதாநாயக நடிகர்களுடன் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இதற்கு பிறகு நூறு நாள் ஓடிய படங்களை இந்த பட்டியலில் சேர்க்கவில்லை. ஜெய்சங்கர் நடித்த மிக அதிக படங்களில் நூறு நாட்கள் படங்கள் ரொம்ப குறைவாகும். ஆனால் ஜெய்சங்கரால் நிறைய தயாரிப்பாளர்களுக்கு நல்ல லாபம் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யுவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.